Vignesh auto workshop Chinnamanur வாடிக்கையாளர்களை அன்போடு அழைக்கின்றோம். வருக வருக. யாருப்பா அது பின்னாடி வாக்கில் வருது? யாருன்னு தெரியலையே. ஏய், பார்த்து வாயா. யாருன்னு தெரில, பார்த்து வாப்பா. எங்க யாருன்னு பார்ப்போம். யாரு? நீயாயா? நமக்கு முகமது காலித்து மாப்பிள்ள. வாயா, என்னயா ஆட்டோ என்னயா வரையாச்சு? கதவை திறந்து விடியா பாப்பா. ஆ, திறந்து விடியா பையா. என்னயா ஆயில் ஒழுகுது? ஆயில் ஒழுகுது. ஆமாம், கூலிங் கவருக்குள்ளே ஆயில் ஒழுகுது. ஆயில் சர்வீஸ் வந்து ஏதாவது சேர்ந்து பார்த்துடுவோம்யா. சரி, தூக்கியா, தூக்கியா, வண்டியை தூக்கியா, அண்ணா வண்டி தூக்கியா. ஆ, ஸ்டாண்டை வச்சுக்கிடுவோம்யா. ஆ, ஐயா வாயா. தட்டை எடுத்து நல்லா வால்ட்டோடு அவுத்துடுவோம். அலாங்கி எடுத்து மொதல் ஒரு அலாங்கி அவுத்தாச்சியா. மெக்கானிக் என்ன அவுத்துட்டாரு, ரெண்டாவது அவுத்துட்டாரு. இப்போ 13ஆம் நம்பரு பவுல் எடுத்து டீசல் ஃபில்டர் அவுக்க போகிறாரு. அதையும் அவுத்துட்டாரு, லூஸ் ஆயிடுச்சு. இப்போ கையில் பிடிச்சிக்கிட்டு நல்லா போல்ட்டு லூஸ் பண்ணிட்டாரு. இப்போ வந்து டீசலை எடுத்து, நான் ஆயில் மட்டும் கெட்டியாக இருக்கு காலித்து மாப்பிள்ள. ஆமாம், மாற்றணும்யா. டீசலை ஊற்றி நல்லா கழுவிக்கிறோம்யா. நல்லா கழுவிட்டு இந்த ஆயில் கருப்பு கலரில் இருக்கு உடம்பு தண்ணி நல்லா ஊற்றி கழுவிக்கிறோம். நீ எல்லாம் வரும் ஆயில் இருக்குண்டே டீசலை வச்சுக்கிடுவோம். இப்போ கீழே வச்சுட்டு 10ஆம் நம்பர் பிட்டி டாமி எடுத்து ஆயில் சம்புன்னு சொல்லக்கூடிய தட்டு, ஆயில் தட்டை அவுத்துக்கிடுவோம். 10 போல்ட்டு வரும். அவுத்தாச்சு. அவுத்துட்டு திருப்புளி எடுத்து சிட்டியில் வச்சு தட்டி அந்த ஆயிலை பூரா தட்டில் பிடிச்சிடுவோம். கழிவு ஆயிலை பூரா. என்னயா மாப்பிள்ள, காலித்து மாப்பிள்ள, ஆயிலா கழிவு ஆயில் தாராயா? உண்டு கெட்டியாக இருக்கு. இது ஓரத்தில் வச்சோம்டா தாருன்னு நினச்சி ரோடு ஓடுறவங்க தூக்கி போயிட போகிறாங்க. மூடு கெட்டியாக இருக்கு. எத்தனை வருஷம் ஆச்சு? ஆத்தாடி வரு முட்டு கெட்டியாக இருக்குண்டே. இல்லை இருந்துச்சுன்னா ஆமாம் வேலையா போகும்யா. அடுத்து உள்ள இருக்க எல் பேரிங்கி ரெண்டு போல்ட்டு அவுத்துக்கிடுவோம். மொதல் போல்ட்டு அவுத்தாச்சு, ரெண்டாவது போல்ட்டு லூஸ் பண்ணியாச்சு. எல் பேரிங்கெல்லாம் பாரியா, நம்மளுக்கு கெட்டியாகி போய் ஆயில் கெட்டியானதுனால இப்போ மே பேரிங்கி அவுக்க போகிறோம். கேன்ட்ராட் பேரிங்கி, அதை எல் பேரிங்கின்னு சொல்லுவாங்க. தரம் வந்துருச்சு பூரா. தேய்மானம் கூடுதலாக இருக்குது ஆயில் கெட்டியானதுனால. இப்போ கயிறு போடுற புள்ளி அவுக்க போகிறா. மெக்கானிக் அவுத்துட்டாரு.
கூலிங் கவர்னு சொல்லக்கூடிய ஆறு போல்ட்டு வரும். 10ஆம் நம்பர் போல்ட்டு. அதை பூரா இப்போ அவுத்தாச்சு. கூலிங் கவரை எடுக்கிறாரு அண்ணே. எடுனே எடுனே, காலில் மிஷினே. எடுத்துட்டாரு. ஒரு வழி அவுத்தாச்சு வந்து. அடுத்தது 22ஆம் நம்பர் போல்ட்டை புள்ளி பிள்ளைவில் புள்ளி போல்ட்டை அவுத்துக்கிருக்காரு. அவுத்து எடுத்துட்டாரு. உள்ள லிவரை வச்சு தட்டாரு. சுத்தியில வச்சு தட்டினே தட்டினே, ஆடினேண்டா ஆடினே. ரொம்ப சிரமப்பட்டு அவுக்குறாரு. அவனே எடுத்துட்டாரு. நான் பவஞ்சு வை கிடக்கு உள்ள பூரா. இது நானே இது என் காயில் காயில் ஒரு நாலு போல்ட்டு அவுத்துட்டாரு. என்னண்ணே ஆச்சு இது? ஆயில் இதுலேருந்து ஏன் வருவானே? சரிண்ணே, நல்லா டைட் வச்சு உன்னை கிச்சுண்டு பசை கிசையை போட்டு அமுக்குனே. அவங்க நல்லா கிச்சன் டைட்டு வேணும். அடுத்து ஆயிலே விழக்கூடாது. அவுத்து வச்சு உன்னை டீசலை போட்டு தொடனே. சுத்தமாக நல்லா தொடச்சிட்டு திருப்பி காயில் மாட்டினேன். டைட் வச்சிருந்தேன். சுற்றி டைட் வச்சுட்டு இது என்ன சிவப்பு கலரில் இருப்பிய பசையை போட்டு வச்சிருக்காங்களா? நானே முட்டு பசையை போட்டு விட்டு வச்சிருப்பேன். இல்லைண்ணே, என்னண்ணே ஆயில் சீலா? இந்த ஆயில் சீல் கெட்டியாகி போனதுனாலே வந்திருக்கானே. சரிண்ணே, உள்ளி போட்டுருந்தேன். அடுத்தது தட்டு பேக்கிங்கு சொன்னே. சொன்ன நல்லா தேய்ச்சி கழுவினே. டீசலை பிடிச்சி கழுவுனே. தூசி ஈஸியாக டீசல் போட்டு இருக்காங்க. நல்லா தேய்ச்சி கழுவிடுனே, கழுவி வைனே. அடுத்து நானே வால்ட்டு வரானே. வால்ட்டு நல்லா தேய்ச்சி கழுவுனே. தூசி ஈசி மண்ணு இல்லாமல் கழுவிட்டு இன்ஜினை சுற்றி நல்லா டீசலை ஊற்றி கழுவி விட்டுருனே. கலை பழைய கழுவி ஆயில் பூரா போட்டும்னே. தட்டை தேய்ச்சி கழுவிக்கிருக்காரு மெக்கானிக் என்ன. அடுத்து வந்து கீழ் பாஸ் ஆயில அவுத்து விடுறாரு. பழைய ஆயில அவுத்து விடனே. தானே மாப்பிள்ளை காலித்து மாப்பிள்ளை எப்படி இருக்கு? தண்ணியை ஊற்றி வந்த மாதிரி இருக்கடா. இது நானே பிள்ளைவில் ஆயில் சீலு புது ஆயில் சீலில் அனம்பாண்டு பசையை போட்டு ஒட்டிக்கிருக்காரு. வச்சுட்டாரு உள்ள. இப்போ வந்து தட்டி ஆயில் சீலை டைட் பண்ணி இறுக்கி விடுறாரு. இறுக்கி உடனே அடுத்து ஆயிலே வரக்கூடாதுனே. இப்போ பிள்ளைகளை தூக்கி மாட்டுவார் மெக்கானிக்கமே. நானே சுற்றி இருக்க சுற்றி செட் பண்ணிக்கிருக்கானே. கரெக்டாக அந்த காடிக்கு நேராக செட் பண்ணேன். செட் பண்ணிட்டு 22ஆம் நம்பரு போல்ட்டு, இந்த போல்ட்டை உள்ளே வச்சு எல்லா போல்ட்டையும் வலது பக்கம் அமுக்குனாத்தையும் டைட் ஆகுது. இந்த போல்ட்டை வந்து இடது பக்கம் அமுக்குனாத்தையும் டைட் ஆகுது. ஆமாண்ணே, டைட் வை நல்லா அவுராம கிச்சன் டைட் வச்சு உடனே அடுத்து அவுக்கவே கூடாது. அப்படித்தானே?
டைட் வச்சுட்டாரு. வச்சுட்டு கவரு, கூலிங் கவரை, வெளி கவரை மாட்டுறாரு. கரெக்டாக அந்த காடிக்கு நேராக உட்கார வச்சு மாட்டினேன். நல்லா அமைக்கி மாட்டி விட்டேன். கரெக்டாக மாட்டியாச்சுனே. 10ஆம் நம்பர் போல்ட்டு, ஆறு போல்ட்டு எடுத்து மாட்டி விட்டேன். டைட் வைனே நல்லா. மேலே இருக்க போல்ட்டு டைட் வச்சுட்டானே. பானர் எடுத்து டைட் வச்சு விட்டேன் நல்லா பிச்சுண்டு. டைட் வைனே. அடுத்து புள்ளி, கயிறு போட்டு இழுக்கிற புள்ளி. அது டைட் வச்சு விட்டேன். நாலு 11 நம்பர் நட்டை போட்டு டைட் வைனே. டைட் வச்சுட்டாரு. பிட்டு டாமியை போட்டு நல்லா டைட் வச்சிருந்தேன் கிச்சன்டு. அது நாலு போல்ட்டையும் டைட் வச்சுட்டாரு. டைட் வச்சுட்டு சுற்றி பார்க்குறாரு. சுற்றி பார்த்துக்கணே, சுத்துதானே. அடுத்து உள்ள இன்ஜினுக்கு அடியில் இருக்க எல்லா பழைய ஆயில் எல்லாம் பூரா தொடச்சிக்கிட்டு இருக்காரு. தொடச்சி விட்டுருனே. தொடச்சாச்சு. இப்போ கேன்ட்ராடு பேரிங்கை மாற்ற போறாரு. கேன்ட்ராடு பேரிங்கில் இருக்க கீழே வர்ற கையது, அதில் வந்து கேன்ட்ராடு பேரிங்கு. இப்போ ஆட்டோவுக்கு வந்து எல் பேரிங்னு சொல்லுவாங்க. அந்த எல் பேரிங்கை ஒன்று எடுத்து கீழே அந்த கேன்ட்ராடு கையில் வந்து கீழே மாட்டுவார். அதனால் அமைக்கி மாட்டிக்கினேன். இன்னொரு பேரிங் எடுத்து மேலே மாட்டி விட்டுனே. கேன்ட்ராடில் மாட்டி விட்டு இழுத்து கிராங்கில் உட்கார வச்சுக்கிருக்காரு. உட்கார வச்சுட்டு ரெண்டு போல்ட்டு ரெண்டு வாசர் புதுசு வந்துடும் அந்த எல் பேரிங் செட்லேயும். அது ரெண்டு போல்ட்டை மாட்டி கையில் நல்லா ரெண்டு போல்ட்டையும் டைட் வைக்கிறாரு. டைட் வச்சுக்கிறேன். அடுத்து 13ஆம் நம்பரு பிட்டு டாமியை போட்டு ரெண்டு போல்ட்டையும் சமமாக வைக்கிறாரு. மொதல் ஒரு போல்ட்டை வைக்கணும், அந்த பக்கம் ஆப்போசிட்டில் ஒரு போல்ட்டு டைட் வைக்கணும். ஆட்டி பார்த்துக்கினே. புள்ளியை சுத்துனே, பெரிய சுத்துதானே. போதும்னே, போதும்னே, உடஞ்சி உடஞ்சி வைப்புது ஆத்தாடி. நெய், அத்தை உடஞ்சி வைப்புதுனே, போதுமுனே, வேணாமுனே. சரிண்ணே. அவ்வளோதே. போதுமுனே, போதுமுனே. அதுக்கடுத்து தட்டு, ஆயில் தட்டை தொடச்சிக்கிருக்காரு. தொடச்சிட்டு தட்டு பேக்கிங்கு, தட்டு பேக்கிங்கில் அனபாண்டு பசையை போட்டு, பசையை கொஞ்சமாக போடனே, நிறையா போட்டு விட்டா நீ வாட்டுக்கு. போதும்னே. சுற்றி வளைச்சு விடனே நல்லா பசையை, எல்லா பத்தியும் உட்கார மாதிரி காணிக்காமே. மிச்ச பசையை அனுப்பி தடவுறாரு. தடவி விடனே. மாட்டினே. 10ஆம் நம்பர் போல்ட்டு, 10 போல்ட்டு. அந்த தட்டில் வந்து 10 போல்ட்டை மாட்டணும் சுற்றி.
மாட்டிக்கிருக்காரு. 10ஆம் நம்பர் போல்ட்டு 10 போல்ட்டு எடுத்து டைட் வச்சுக்கிறாங்க. ஆப்போசிட் ஆப்போசிட் போட்டு டைட் வைக்கிறாரு. 10ஆம் நம்பர் விட்டு தனியாக எடுத்து ஒரு போல்ட்டை டைட் வைக்கிறாரு. முன்னாடி போல்ட்டை டைட் வச்சுக்கிறேன் நல்லா. அதுக்கடுத்து ரெண்டாவது போல்ட்டு டைட் வைக்கிறாரு. மூணாவது போல்ட்டை டைட் வைக்கிறாரு. அடுத்து ஆப்போசிட் ஆப்போசிட் போட்டு டைட் வைக்கிறார். அதில் ஆயில் ஒழுகாம டைட் வச்சு விட்டுட்டேன். இந்த பக்கம் ஒரு போல்ட்டு டைட் வச்சுட்டாரு. அதுக்கடுத்து என்ன இது அப்பா கணக்கு ஆயில் ஃபில்டரா என்ன ரோரிங் சுற்றுதான் பார்க்குறியா? நல்லா சுற்றி பார்த்துக்கினே, ஆயில் ஒளியிற போது. அடுத்து ஆயிலை ஊற்றுனே. போதும்னே. என்ன போதும்னே, ஆயில் சிந்த போதுனே ஆத்தே. அடுத்து ஆயில் போட்டு டைட் வைக்கிறாரு. கையில் அளவாக டைட் வச்சுட்டு அடுத்து ஆயில் ஃபில்டர் திருப்பி வச்சு டைட் வைக்கிறாரு. ஆயில் டைட் வைக்க நல்லா போகும்னே. அடுத்து கீர் பாஸு ஆயில் பிடிங்கி இவரை போல்ட்டை டைட் வைக்கிறாரு. 13ஆம் நம்பரும் போல்ட்டு, அந்த போல்ட்டு அதையும் நல்லா டைட் வச்சுக்கிட்டாரு. டைட் வச்சுட்டு அடுத்தது வந்து மேலே வால்டோரில் வந்து நம்ம டீசலை ஊற்றணுங்களா, பூரா தொடச்சிக்கிருக்காரு. அந்த சின்ன சின்ன ஓட்டைகளில் அந்த ராக்கரு இதெல்லாம் இருக்க டீசல் இதில் பூரா தொடச்சிக்கிருக்காரு. இது வால்டோர் பைக்கிங்க தூக்கி விட்டாரு அலச. இப்போ வந்து டீசல் ஃபில்டரில் இருக்க ஓரிங்க எடுக்கிறாரு. எடுத்துட்டு இப்போ டீசல் ஃபில்டர் அந்த கப்பில் போட்டு ஓரிங்கை வந்து பள்ளத்தில் வச்சு மாட்டுறாரு. மாட்டிட்டு செட்டானேவும் டீசல் ஃபில்டரை மாட்டி 13 நம்பர் மேலே இருக்க போல்ட்டு அளவு டைட்டு வச்சுக்கிறாரு கையில். அதுக்கடுத்து லெஃப்ட்டு பம்பு அதை நல்லா லோடு பண்ணோம்னா டேங்கில் இருக்க டீசலை பூரா மேலே இழுத்து டீசலை ஃபில்ட்ரு ஃபுல்லாகும். ஃபுல்லானேவும் டீசல் வந்து லோட் ஆகிடுச்சு. இப்போ நானே என்ன என்ன டீசல் பொத பொதன்னு ஒழுகுதுனே, போதும்னே. ஏய் டீசல் விற்கிற விலைக்கு போதும்னே, டைட் வச்சுக்கணே, போதும்னே. 13ஆம் நம்பர் பவுல் எடுத்து டைட் வைக்கிறாரு. நல்லா டைட் வச்சுக்கணே. ஆ போதும்னே, அவ்வளோதே. இறக்கி உடனே வண்டியை ஐயா இருக்கணே, ஆத்தே உடைய போதுனே. இப்போ வந்து கீர் பாஸுக்கு ஆயில் ஊற்ற போகிறாரு. உணர வச்சுட்டாரு. 1 லிட்டர் ஆயில் அளந்து ஊற்றணும்.
கரெக்டான அளவு ஊத்துனே, வெய்யா ஊத்துனே, சிந்தாம ஊத்துறாரு. ஓரத்தில் வச்சுட்டாரு. இப்போ அடுத்து வந்து இன்ஜினுக்கு ஆயில் ஊற்ற போகிறாரு. வால்வு, பேக்ராம் செட்டு இது வெள்ளையெல்லாம் ஆயில் போடுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிருக்காரு. இப்போ புஷ்ராடு தம்பிலாம் ஆயில் ஊற்றிக்கிருக்காரு. உள்ள ஊற்றுனே. ஊற்றிட்டு இப்போ ஆயில் கேஸ் எடுத்து உள்ளே போட்டு பார்க்க போகிறாரு. அளவை எடுத்து பாருனே. ஆ, சரியா இருக்குண்ணே ரெண்டு ஓட்டுக்கு. சரிண்ணே. ஆல் டோர் பிரேக்கிங்க போட்டார். போட்டுட்டு வால்வு டோரை இப்போ டைட் வைக்க போகிறாரு. கையில் அளவு டைட் வச்சுட்டு ஆறாம் நம்பர் ஆளாக அங்கே எடுத்து டைட் வச்சுக்கிட்டு இருக்காரு. வச்சிருந்தேன். அந்த போல்ட்டிங் டைட் வச்சிருந்தேன். வச்சுட்டு கீர் பாஸுக்கு ஆயில் ஊற்றணும். பணம் எடுத்து அந்த வச்சுட்டாரு. இப்போ கீர் பாஸுக்கு ஆயில் கேஸை மாட்ட போகிறாரு. மாட்டிட்டாரு. டைட் ஆயில் கேனுக்குள்ள என்ன என்ன கிடைக்கும் இல்லையா? பேப்பரா ஆயில் கூப்பனா? சரிண்ணே, மெக்கானிக் என்ன எடுத்து சேப்புக்குள்ள வச்சுக்கினேன். போயா மாப்பிள்ள, முகமது காலிட்டு ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணியா? ஸ்டார்ட் பண்ணிட்டா போல. கிளச்சை பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆயிஸ் விட்டு குடியா. தெரியா தெரியா. பழைய போக பூரா வெளியேறுது. வண்டி நல்லா இதாயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. சரியா மாப்பிள்ள, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரியா, போயிட்டு வாயா மாப்பிள்ளை.